வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாப்பிக்கு அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்கள் ஒரு புது அரசியல் கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது அதற்கான பேர். விஜய் அவர்களுடைய அரசியல் என்ட்ரி குறித்து அரசியல் கட்சி தலைவர்கள்ட்ட, முக்கியமான அரசியல் நிர்வாகிகள்கிட்ட நிறைய பேர் வந்து கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. தமிழக பத்திரிகை உதாரணத்துக்கு சீமான் அவர்கள்ட்ட கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரசிகர்களை மட்டும் வச்சு விஜய் வந்து ஓட்டு வாங்கிட முடியாது, ஜெயிச்சிட முடியாது அப்படின்னு ஒரு நெகட்டிவான ஒரு பாயிண்ட்டை வந்து குறிப்பிட்டிருக்காரு சீமான் அவர்கள். ஜெயக்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, யார்? அதிமுகவை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யார் வேணாலும் அரசியல் கட்சி வந்து ஆரம்பிக்கலாம், எல்லாம் அந்த கடலில் வந்து பயணிக்கிறாங்க, அப்படி சில பேர் வந்து அந்த கடலில் வந்து நீந்தி வெற்றி அடையலாம், சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த கடல்லையே வந்து நீச்சல் தெரியாமல் மூழ்கி கூட போகலாம் அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் அவரும் ஒரு நெகட்டிவான ஒரு டாக்கை தான் கொடுத்துருக்காரு. திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து மறைமுகமாக சோசியல் மீடியாவில் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க, அதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஓகே, தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் annamalai அவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, யார் வேணாலும் அரசியல் கட்சி வந்து ஆரம்பிக்கலாம். அவர் மிகப்பெரிய அளவில் விஜயுடைய பாலிடிக்ஸுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு. annamalai என்ன கருத்து சொல்கிறாரு அப்படின்னா, கடந்த ஐம்பது அறுபது வருஷமாக இந்த திராவிட கட்சிகளுடைய இந்த பாலிடிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்து மக்கள் வந்து வெக்ஸில் வந்து இருக்காங்க. அப்போ புதுசாக யாராவது வந்தாங்க அப்படின்னா அதை நிச்சயமாக வரவேற்கணும். புது ஒரு ஐடியாலஜி வருது, திராவிடத்துக்கு மாற்றாக புதுசாக ஒருத்தங்க வராங்க அப்படின்னா அதை நிச்சயமாக வரவேற்கணும். ஸோ யார் வேணாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், விஜய் அவர்களுடைய பாலிடிக்ஸை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு annamalai வந்து குறிப்பிட்டிருக்காரு. annamalai பாசிட்டிவான ஒரு தகவலை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதிலிருந்து விஜயுடைய பாலிடிக்ஸு திராவிட கட்சிகளுக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு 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 அஃபெக்டை வந்து கொடுக்கும், பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இதன் மூலமாக நிரூபணமாகுது. தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக தான் மறுபடியும் மத்தியில் வந்து ஆட்சிக்கு வர போகிறாங்க. நிறைய கருத்து கணிப்பு முடிவுகள் அதை தான் சொல்லுது. ஏகப்பட்ட கருத்து கணிப்பு முடிவுகள், ஒப்பீனியன் போல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிருக்கோம். என்டிடிவியாக இருக்கட்டும், இல்லை இந்தியா டிவியாக இருக்கட்டும், C N C N N, Times Now, India Today, இது மாதிரி பல முன்னணியான செய்தி நிறுவனங்கள், மீடியாக்கள் வந்து ஒப்பீனியன் போல வந்து எடுக்கிறாங்க. எல்லா ஒப்பீனியன் போல்லையும் பாஜக தனிப்பெரும்பான்மையோட மத்தியில் வந்து ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. பாஜக மத்தியில் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிச்சிருச்சு அப்படின்னா இங்கே தமிழக அரசியல்லையும் பாஜக மிகப்பெரிய அளவில் வளரும் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன டவுட்டு கூட வேண்டாம். அதுலேயும் தமிழகத்தில் பாஜகவுடைய மாநில தலைவருக்கு நல்ல ஒரு வரவேற்பு இப்போ இருக்குது. ஸோ அதனால களம் சில பேர் என்ன சொல்கிறாங்க, திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள், குறிப்பாக திமுகவை சேர்ந்தவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்களா விஜயா, இப்படி தான் போட்டி இருக்கும் ஃபியூச்சர் பாலிடிக்ஸில் அப்படின்னு சில பேர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஆனால் நான் என்ன நம்புகிறேன் அப்படின்னா, விஜயுடைய பாலிடிக்ஸுக்கு பொதுமக்கள் ஒருவேளை வரவேற்பு கொடுத்தாங்க, விஜயுடைய கொள்கைக்கு, அவருடைய பேச்சுக்கு, செய்தியாளர் சந்திப்புக்கு வரவேற்பை பொதுமக்கள் ஓரளவு கொடுத்தாங்க அப்படின்னா களம் விஜயா உதயநிதி ஸ்டாலினா இருக்காது, விஜயா அண்ணாமலையா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஸ்ட்ராங்கான ஒப்பீனியனாக இருக்குது. ஓகே, என்ன நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மூத்த பத்திரிகையாளர் மணி இருக்கார் பார்த்தீங்களா, அவரே கிட்டத்தட்ட கதறி அழுதுருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன், modi தான் மூன்றாவது முறையாக பிரதமராக வரப்போகிறாரு, அது கிட்டத்தட்ட வந்து உறுதி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இண்டி கூட்டணியை கடுமையாக தாக்கி பேசியிருக்காரு. இண்டி கூட்டணி என்னங்க பண்ணிக்கிருக்கு? இண்டி கூட்டணி காங்கிரஸ் எல்லாம் என்ன பண்ணுது? ராகுல் காந்தி அவர்கள் எந்த இடத்துல கட்சி பலவீனமாக இருக்கோ அந்த இடத்துல அதிக நாட்கள் பாத யாத்திரையை நடத்தணும். அதை விட்டுட்டு ஒரு நாள் ஒன்றரை நாள் பாத யாத்திரையை நடத்திக்கிருக்காரு. உத்தரப்பிரதேசத்தில் ஒன்றரை நாள், குஜராத்தில் ஒரு நாள், இப்படி பாத யாத்திரையை சும்மா கண் துடைப்புக்காக நடத்திக்கிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் மணி வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதை நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ அகிலேஷ் யாதவ் வந்து பதினோரு சீட்டை காங்கிரஸுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு தமிழக மீடியாக்கள் செய்தி போடுறாங்க. அதில் இன்னொரு விஷயத்தை தமிழக மீடியாக்கள் சொல்ல மறந்துட்டாங்க, சொல்ல மறுக்கிறாங்க. என்ன தெரியுமா? அந்த பதினோரு சீட்டை காங்கிரஸ் வாங்குவதற்கு தயாராக இல்லை, வாங்கலை. அப்போ அங்கேயும் யூபிலையும் காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாடி பார்ட்டி இடையே ஒரு பிரச்சனை போய்க்கிருக்கு. எப்படி மேற்கு வங்காளத்தில் டிஎம்சிக்கும் காங்கிரஸுக்கும் பிரச்சனை போணுச்சோ, எப்படி பஞ்சாபில் காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும் பிரச்சனை போணுச்சோ, அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாடி பார்ட்டிக்கும் காங்கிரஸுக்கும் பிரச்சனை வந்து போய்க்கிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக இண்டி பார்ட்டியெல்லாம் வந்து இண்டி கூட்டணியெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, modi தான் மூன்றாவது முறையாக பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் மணி ஒரு பக்கம் கதறி அழுதுருக்காரு. இதை நம்ம பார்க்க முடியுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசத்துல modi மூன்றாவது முறையாக பிரதமராக செலக்ட் ஆயிட்டாரு அப்படிங்கிற செய்தி வந்துச்சு அப்படின்னா, இங்கே தமிழகத்தில் திராவிட கட்சிகளை சேர்ந்த பல பேர் வந்து என்ன பேச போகிறாங்க, எப்படி கதற போகிறாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போதே ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. இப்போ இப்போ மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் ஏன் அவங்க வந்து டே பை டே பலவீனமாக மாறிக்கிருக்காங்க அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. என்ன உதாரணம்? டி கே சுரேஷ் அப்படிங்கிற ஒரு நபர். இவர் யாரு? டி கே சிவகுமார் இருக்கார்ல, கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர், அவருடைய சகோதரர். அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. இது மாதிரி வரி பகிர்வில் மத்திய அரசாங்கம் தென் மாநிலங்களை வந்து ஓரவஞ்சனையாக வந்து நடத்துது, வரி பகிர்வில் தென் மாநிலங்களுக்கு சரியாக முறையாக அதை வந்து ஹேண்டில் பண்ண வந்து மாட்டிது, தென் மாநிலம் கொடுக்கக்கூடிய அந்த வரி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வட மாநிலங்களுக்கு தான் வந்து போய்க்கிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டி கே சுரேஷ் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது வரைக்கும் ஓகே, காங்கிரஸ் பாஜகவுடைய எதிர்கட்சி, அவங்க இப்படி தான் வந்து விமர்சனங்களை முன்வைப்பாங்க, அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. அடுத்து ஒரு வார்த்தை என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுவே தொடர்ந்துச்சு அப்படின்னா தென் மாநிலங்கள் இருக்குல்ல, அது தனிநாடு கோரி போராடும் நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. எவ்வளோ பெரிய பிரிவினை பாருங்க, பிரிவினை பேசுறது பாருங்க. அப்போ இந்திய சுதந்திர போராட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பங்கு பெற்ற ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி. அப்படிப்பட்ட காங்கிரஸை சேர்ந்த ஒருவர், அவர் இத்தனைக்கும் எம்பியாக வந்து இருக்காரு.
அவர் இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன்வைக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது இதனால தான் காங்கிரஸ் நாளுக்கு நாள் பலவீனமாக மாறிக்கிருக்கோ அப்படிங்கிறத உறுதிப்படுத்துது. அப்போ காங்கிரஸ் ஸ்ட்ராங்காக மாறணும் அப்படின்னா இது போன்ற பேச்சுக்களை முற்றிலுமாக அவங்க தவிர்க்கணும் அப்படிங்கிறத நிறைய பேருடைய ஒப்பீனியனாக இருக்குது. ஓகே, இப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸ்குள்ளே வரலாம். இப்போது தேமுதிக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அதிமுகவோட கூட்டணியில் போகிறதா இல்லை பாஜகவோட கூட்டணி சேர்றதா அப்படின்னு சொல்லிட்டு முடிவில் வந்து இருக்காங்க, யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, நான்கு பாராளுமன்ற தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா எம்பி தொகுதி, ராஜ்யசபா எம்பி. ஸோ இதை எந்த அணி வந்து கொடுக்குறாங்க, அதிமுக கொடுக்குறாங்களா இல்லை பாஜக கொடுக்குறாங்களா, யார் கொடுக்குறாங்களோ அவங்களோட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிறதுல தேமுதிக இப்போ ஓரளவு முடிவில் இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. பாமக சைடில் இருந்தும் பாஜக கிட்ட என்ன டிமாண்ட் முன்வைக்கப்படுதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக ஜெயிச்சும் மத்திய அமைச்சர் பதவி பாமகவுக்கு வந்து வழங்கப்படலை. ஸோ இந்த முறை வந்து மத்திய அமைச்சர் பதவி பாமகவுக்கு வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜ்யசபா எம்பி பதவியும் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிமாண்டை பாஜக கிட்ட பாமக முன்வைத்ததாக சில தகவல்களை சமூக வலைதளத்தில் நம்ம பார்க்க முடியுது. தமிழக அரசியலில் எந்தெந்த கட்சி யார் கூட வந்து கூட்டணி அமைக்க போகிறா, யார் யாருக்கு எவ்வளோ தொகுதிகள் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் எல்லா கேள்விகளுக்கும் ரிசல்ட்டு அடுத்த பத்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளே கிளியராக கிடச்சிரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.